இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் 16வது அதிகாரம் 14வது வசனம். அப்பொழுது தியத்தீரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ கேட்டுக்கொண்டிருந்தாள். பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். பவுலும் சீலாவும் மக்கெதோனியா தேசத்தில் உள்ள ரோமர்கள் வாழும் பகுதியான பிலிப்பு பட்டணத்துக்கு வந்திருந்தபோது ஓய்வு நாளிலே ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ண அவங்க கூடி வந்தபோது அங்கு வந்திருந்த பெண்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து உபதேசம் பண்ணினார்கள். பவுல் சொன்னவைகளை கேட்கும்படி கர்த்தர் லீதியாளின் உள்ளத்தை திறந்தருளினார். இந்த லீதியாள் இரத்தாம்பரம் விற்கிறவள், அதாவது ஊதா கருஞ்சிவப்பு நிறமான ஆடைகளை செல்வந்தர்கள் மட்டுமே அல்லது உயர் பதவி வகிக்கிற அதிகாரிகள் மட்டுமே அணிய அனுமதிக்கப்பட்ட ஆடைகளை விற்பவள். இதை விற்கிறவர்களும் செல்வந்தர்களாக இருந்தனர். இந்த லீதியாள் ஒன்றான மெய்தேவனாகிய ஆண்டவரை வழிபட்டு வந்தவள். பவுல் சொல்லியவைகளை அவள் கேட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவளும் அவளுடைய குடும்பத்தார் அனைவரும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு சீடர்கள் அதை விசுவாசிக்காதபடினால நம்பாம எம்மாவூருக்கு போன இரண்டு சீடர்களோடு கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சென்று வேத வாக்கியங்களை அவர்கள் விசுவாசியாத அந்த பாவத்தை கடிந்து கொண்டு வேத வாக்கியங்களை அவர்களுக்கு விளக்கி காண்பித்தார். அப்பொழுது அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டு ஆண்டவரை அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் செய்தார். இயேசு கிறிஸ்து வேத வாக்கியங்களை அவர்களுக்கு விளக்கி காட்டின போது அவர்களுடைய இருதயம் அவர்களுக்குள்ளே கொழுந்துவிட்டு எரிந்தது என்று சொன்னார்கள். அதற்கு பிற்பாடு எருசலேமுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீடர்கள் கூடியிருந்த இடத்திலே வந்து வேத வாக்கியங்களை அவர்கள் அறிந்து கொள்ளும்படி அவர்களுடைய மனதை திறந்து வேதத்தின் காரியங்களை எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு உபதேசித்தார். மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்பட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லி, நீங்களே இவைகளுக்கு சாட்சிகளாக இருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து லீதியாளின் உள்ளத்தை இருதயத்தை திறந்த தேவன் எம்மாவூர் சென்ற இரண்டு சீடர்களுடைய இருதயத்தை திறந்து அவர்களுக்கு வேத வாக்கியங்களை விளக்கி காட்டின தேவன் எருசலேமில் இருந்த சீடர்களுக்கு வேத வாக்கியங்களை அறிந்து கொள்ளும்படி அவர்களுடைய மனதை திறந்த தேவன் வெளிப்படுத்தின விசேஷத்தில், இது வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் பிரவேசித்து அவனுடைய போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னுடைய போஜனம் பண்ணுவான் என்று ஆண்டவர் சொன்னார்.
இருதயங்களை திறக்கக்கூடிய ஆண்டவர் நம்முடைய இருதய கதவை தட்டுகிறார். உள்ளே தாளிட்டு கொண்டிருந்தால் வெளியிலிருந்து கதவை திறக்க முடியாது. உள்ளே தாளிட்டு கொண்டிருக்கிற நம்ம தாழ்பாலை நீக்கி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும்போது நம்முடைய உள்ளத்திலே வந்து நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி சுத்திகரித்து நம்மை ரட்சித்து அவருடைய பிள்ளைகளாக நம்மை ஏற்றுக்கொண்டு நம்மோடு கூட ஆண்டவர் பந்தியிலே அமர்ந்து எல்லா காரியங்களையும் நமக்கு கற்றுக் கொடுத்து நம்மோடு கூடவே இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிற தேவனாக காணப்படுகிறார். அன்புள்ள ஆண்டவரே, லீதியாளின் உள்ளத்தை திறந்த தேவன், எம்மாவூர் சீடர்களுடைய இருதயம் கொழுந்துவிட்டு எரியும்படி செய்த தேவன், சீடர்களுடைய மனதை திறந்து வேத வாக்கியங்களெல்லாம் விளக்கி காண்பித்த தேவன், வாசற்படியில் நின்று எங்களுடைய இருதயத்தை தட்டி கொண்டிருக்கிற உமக்கு எங்களுடைய இருதயத்தின் கதவுகளை திறந்து உம்மை ஏற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபை எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் நழுவு விடாதபடி உம்மை ஏற்றுக்கொள்ள எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.